ஓம் முருகா போற்றி. விருச்சிக ராசிக்காரங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி தான். விருச்சிக ராசிக்காரங்க நேசிச்சா ஆழமாக நேசிப்பாங்க, மேலோட்டமாக என்றைக்குமே பழக மாட்டாங்க. ஒருத்தரை உள்ளுக்குள்ளே இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா முழுசாக கொடுத்துருவீங்க. அதனால தான் இந்த ராசிக்காரங்களுக்கு உறவில் வரக்கூடிய காயம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆழமாக இருந்துட்டு இருக்குது. நீங்கள் நேசித்த உறவு உன்னுடைய ஆழத்தை புரிஞ்சுக்கல அப்படின்னா அது உன்னை மெதுவாகவே சந்தேகப்படும், அப்புறம் பயத்துக்கும் கொண்டு போகும். விருச்சிக ராசிக்காரங்க எதையுமே வெளியில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாத்தையுமே சேமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு நாள் கண்டிப்பாக வெடிக்கும். இப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா யாருக்குமே தெரியாமல் யாருக்குமே காட்டாமல் உங்களுடைய வலிகளை தாங்கக்கூடியவங்களாக இருந்துகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த அடக்கம்தான் உங்களுடைய மனசை ரொம்பவே எரிய வைக்கிது. இப்போது நீங்கள் கத்துனா கூட புரியாத உறவுல அமைதியாக இருந்தால் என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி தான். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே முழு உண்மையை விரும்புகிறவங்க. பாதி உண்மை, மறைமுக பேச்சு எல்லாமே உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நீங்கள் நேசித்த உறவுல அந்த நேர்மை இல்லாததை நீங்கள் இப்போ தான் தெளிவாக உணர ஆரம்பிக்கிறீங்க. ஜோதிட பார்வையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நேரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உறவுகளுடைய உண்மை முகத்தை காட்டுற காலமாக இருக்குது. யார் வந்துட்டு உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க, யார் உங்கள் ஆழத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வேறுபாடு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நேசித்த உறவால் நீங்கள் எப்போதுமே சந்தேகம், பொறாமை, பயம் அந்த மாதிரிலாம் உணர்ந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அன்பே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். அன்பு அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அந்த பாதுகாப்பு இல்லாத இடத்துல நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும்னு தான் சொல்லணும். ஒரு நாள் வரும், அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே அமைதியாக விலகணும். சண்டை இல்லாமல் விலகலாம். அந்த விலகல் தான் உங்களை மீண்டுமே ரொம்பவே பலமாக மாற்றும். விருச்சிக ராசிக்காரங்க விலகுறாங்க அப்படின்னா அது தோல்வி இல்லை, அது வந்து ஒரு மறுபிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆழமான உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் நேசித்த உறவால் வந்த ஆபத்து உங்களை அழிக்கிறதுக்காக வரலை, உங்களை இன்னுமே ஆழமாக உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அன்பு இருக்கும், ஆனால் சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உறவு இருக்கும், ஆனால் பயம் இருக்காது. பலம் இருக்கும், ஆனால் இருட்டு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க மனசு அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி, சும்மா அமைதியாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள ஆழமும் ஓட்டமும் புயல் மாதிரி இருக்கும். நீங்கள் நேசித்த உறவுக்கு அந்த ஆழம் புரியாதப்போ தான் உண்மையான பிரச்சனை அப்படிங்கிறதே ஆரம்பிக்குது. உண்மையான பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படிங்கும் பொழுது புரியாததை அவங்க பயன்படுத்துவாங்க, பயன்படுத்தியதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க.
இப்போது நீங்கள் நேசித்த உறவில் நீங்கள் முழுசாக நம்புன, மறைக்காமல் ஒழிக்காமல் எல்லாத்தையுமே கொடுத்தீங்க. ஆனால் அதே ஓப்பன்னஸ் அவங்கக்கிட்ட இருக்கா அப்படின்னா அவங்க உங்களுக்கு அதை திரும்பி கொடுக்கல. அந்த சமநிலை இல்லாதனால தான் உங்களுடைய மனசுக்குள்ளே இவ்வளவு சந்தேகத்தை விதைச்சிருச்சு. அந்த சந்தேகம் வளர வளர அமைதி குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யாரோடுமே உங்களுடைய பலவீனத்தை எல்லாத்தையுமே சொல்லிடவே கூடாது. எல்லாருமே உங்களுடைய ஆழம் வந்து புரியாதவங்களாக தான் இருப்பாங்க. புரிஞ்சவங்க அதை ஆயுதமாக பயன்படுத்துகிறவங்களா இருக்காங்க. இந்த எச்சரிக்கை தான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. எல்லாத்துக்கிட்டையுமே எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினச்சி உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்ல சொல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுடைய பலம் பலவீனத்தை அறிஞ்சு இது இவனுக்கு இப்படி தான், இது இவளுக்கு இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களாவே முடிவு பண்ணி அவங்களாவே உங்களுடைய விஷயத்தில் முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் இனிமேல் உங்களுடைய பர்சனல் விஷயம், இது எனக்கு கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்களாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போது விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே ஃபர்கிவ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் மறக்கவே மாட்டாங்க. அந்த நினைவுகள் தான் உங்களை உள்ளுக்குள்ளே ரொம்பவே எரிய வைக்கும். மன்னிப்பு கொடுக்கலைன்னா கஷ்டம், கொடுத்தாலும் மனசு அப்படிங்கிறது சாந்தி கிடையாது. இந்த ரெண்டுக்குள்ளே சிக்கின நிலையில தான் நீங்கள் இப்போ இருக்க ஆரம்பிக்கிறீங்க. ஜோதிட ரீதியாக இந்த நேரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தம் பண்ணுற காலமாக இருந்துட்டு இருக்கும். யாருக்கு உன்னுடைய உள்ளத்தை திறக்கணும், யாரிடம் கதவை மூடணும்னு தெளிவாக காட்டக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இப்போது நீங்கள் நேசித்த உறவால் நீ எப்போதுமே உன்னுடைய சக்தியை இழந்த, அது அன்பு இல்லை, அது உன்னை பலப்படுத்தணும். உன்னுடைய உள்ளுக்குள்ளே நெருப்பு இருந்தாதான் நீ ஒளியில், அதாவது வெளியில் ஒளியாவ. ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீ தைரியமாக எதையுமே நிரூபிக்க முயற்சி பண்ணவே மாட்ட. ஏன்னா உன்னுடைய மௌனமே உனக்கு பதிலாக மாறி போயிடுது. அந்த மௌனம்தான் உன்னை மீண்டும் மீண்டுமே சக்திக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் இருந்துட்டு இருக்கு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலே எல்லாருக்குமே எப்படி சொல்லணும்னா, இவன் இப்படிதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி பேசி உங்களை ரொம்பவே டாமினேட் பண்ணி, அதாவது ஒரு மட்டம் தட்டுற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க நேசித்த உறவால் வந்த ஆபத்து அப்படிங்கிறது உங்களை பலவீனமாக்க வரலை அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களுடைய எல்லைகளை நினைவூட்ட தான் வந்திருக்கு. எல்லார்கிட்டையுமே நீங்கள் சகஜமாக பழகுறீங்க, நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க, இவன் அமைதியாக இருக்கான் அப்படிங்கிறத இருந்து உங்ககிட்ட இருந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த உறவு உங்க கூட வந்திருக்கு. இதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் அன்பு இருக்கும், ஆனால் அச்சமே இருக்காது. உறவு இருக்கும், ஆனால் கட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. பலம் இருக்கும், ஆனால் கோபம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்களை விட எல்லாத்த விடவும் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடியவங்களாக இருந்துட்டு இருக்கீங்க. அது எதனால அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்க கஷ்டத்தினால மட்டும்தான். எல்லார் கூடயுமே பேசுவீங்க, இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டே இருந்துகிட்ருக்கீங்க. இனி அந்த குழப்பங்கள் எல்லாமே மறைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்றைக்குமே உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு விஷயம் உறுதியாக நடக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதே இடத்துல தான் உங்களுடைய பலவீனமும் இருக்கும். ஏன்னா நீங்கள் பாதி மனசோட நேசிக்கவே மாட்டீங்க, முழுசாக கொடுக்கக்கூடியவங்களாக இருந்துகிட்ருக்கீங்க. அந்த முழுமையை அப்படிங்கிறது எல்லாருமே கையால் தெரியாதவங்களாக இருந்துகிட்ருக்காங்க. நீங்கள் நேசித்த உறவில் நீங்கள் எப்போதுமே உண்மையை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வார்த்தை சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கணும், ஒரு செயல் நடந்தால் அதில் நேர்மை இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஆனால் அந்த உறவுக்கான வார்த்தைக்கும் செயலுக்கும் இடையில இடைவெளி இருந்தது நீங்கள் மெதுவாக உணர ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த இடைவெளி தான் உங்களுடைய மனசு அப்படிங்கிறத ரொம்பவே குழப்பிக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடிக்கடி உள்ளுக்குள்ளே பேசிக்குவீங்க, நான் அதிகமாக எதிர்பார்த்தேனா அப்படின்னு உன்னைய கேள்வி கேட்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்தது அதிகம் கிடையாது, நீங்கள் எதிர்பார்த்தது ஒரு உண்மை தான். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக நம்பிக்கை உடைந்தோ உடனே சத்தமாகவோ உடைய மாட்டாங்க, மெதுவாக மௌனமாக மாறுவாங்க. அந்த மௌனம்தான் ஆபத்தானது. ஏன்னா அது தீர்மானத்தினுடைய முன் வரும் அமைதின்னு கூட சொல்லலாம். அடுத்தது ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த நேரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உறவுல மறைக்கப்பட்ட உண்மைகள் அப்படிங்கிறது வெளியே வரக்கூடிய காலமாக இருக்கும். யார் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க, யார் உங்கள் பயத்தில் விளையாடுறாங்கன்னு வெளிச்சம் போடுற நேரம் தான் இது. நீங்கள் நேசித்த உறவால் நீ எப்போதுமே பதற்றம், சந்தேகம், பாதுகாப்பு இல்லாமல் உணர்றது அது அன்பு கிடையாது, அது நிம்மதியை கொடுக்கக்கூடியது. உன்னுடைய மனசும் ரொம்பவே ஓய்வெடுக்கக்கூடியது. ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீங்கள் நினைப்பீங்க, நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை மூடவே மாட்டீங்க. ஆனால் யாருக்கும் திறக்கணும்னு தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அந்த தேர்வு தான் உங்களை காப்பாற்றக்கூடியதாகவும் இருந்துக்கிட்டு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் நேசித்த உறவால் வந்த ஆபத்து அப்படிங்கிறது உங்களை என்றைக்குமே கசப்பாக்க வராது. உங்களை உண்மையை தேர்ந்தெடுத்து கற்றுக் கொடுப்பதற்காக தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் அன்பு இருக்கும், ஆனால் மறைவு கிடையாது. உறவு இருக்கும், ஆனால் பயம் இல்லை. பலம் இருக்கும், ஆனால் சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே ஒருத்தவங்களுக்காக பயந்து இருக்க மாட்டீங்க. அவங்க மேலே இருக்க மரியாதை, மதிப்பு, அன்புங்கிறதுனால மட்டும்தான் நீங்கள் அமைதியாக இருந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரியக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அமைதியாக இருக்கிற நேரம் எல்லாருக்குமே புரியாது. ஆனால் அந்த அமைதி அப்படிங்கிறது உன்னோட உள்ளே நடக்கிற போராட்டத்தோட ஒரு முடிவாக தான் இருக்கும். நீங்கள் எத்தனை முறை உங்களை மாற்றிக்கிட்டே இருந்தீங்க, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சம் அமைதியாக இருப்பேன், இவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் சொல்லாமல் இருக்கேன், நான் தாங்கிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு உங்களுடைய மனசை நீங்களே பக்கத்துக்கு தள்ளிட்டீங்க.
ஆனால் இப்போது இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உறவுல அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வருது. யாருக்காக நீங்கள் உங்களை இழந்தீங்களோ அவங்களே உங்களுடைய மதிப்பை குறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கிறத உணர வைக்கக்கூடிய ஒரு நேரமாக வந்துருச்சு. இது எல்லாமே உணர்ந்து இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமையணும். நீங்கள் நேசித்த உறவு எப்பொழுதுமே உங்களுடனே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். இப்போது ஜோதிட ரீதியாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய கிரக அமைப்பு அப்படிங்கிறது அன்புன்னு சொல்லி கட்டுப்போட கட்டுகளை ஒன்று ஒன்றா அவிழ்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இப்போ பழைய விஷயங்கள் திடீர்னு நினைவுக்கு வருது. சில வார்த்தைகள் அப்படிங்கிறது மனசில் சத்தமாக ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. சில பேரோட முகங்கள் எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. பழசையெல்லாம் மறந்து புது வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உங்களையே நாங்கள் மனதார எப்பொழுதுமே உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிவிட்டு Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.